அதுதான் ரேகை உன் மேல நாலு பஸ் ஓடும் நாலு ஆட்டோ ஓடும் நாலு டாக்ஸி ஓடும் என் மேல சைக்கிள் ஓடனாலும் வெடிச்சிடுவேன் இதுல பஸ் லாரி எல்லாம் ஓடும் சொல்றேன் நியாயமா உன் பேர ஓடும்பா ஏயா இந்த ரேகக்கார மாதிரி லாரி பஸ் ஆட்டோ எல்லாம் ஓடும் சொன்ன ரேகை சொல்லுங்க யார்கிட்ட கதை விடுற இது ஓ ரேகையா நீ சொன்ன சோசியம் பொய்யாக கூடாது நீ ரோட்டுக்கு வா உன்னை படுக்க வச்சு நாலு லாரி நாலு பஸ்

உங்களுக்கு ஊரெல்லாம் பொண்டாட்டி இருக்கு என்ன பண்றது அஞ்சுல பொறுக்கிறது ஐம்பதுல உடைய மாட்டேங்குது அடே நான் தேங்காய் பொறுக்கிறது எங்க அப்பா பாட்ட காலத்திலே நடந்துட்டு பாட்டு எங்க பொறுக்க ஒரு செக்கு வச்சான் எங்க அப்பா இதுலயே ஒரு பருத்தி கடை வச்சான் என்ன செய்யப்பட நானும் தேங்காய் எல்லாம் பொறுக்கி பருப்பெடுக்கலான்னு பாக்குறேன் சரியான பொறிக்க காதலி பஸ் ஸ்டாண்ட்ல இவரோட மேல செய்ய வச்சுட்டான் அடிச்சுட்டா எனக்கு வீர வந்துடும் அப்படி இச்சி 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 என்ன தைரியம் இருந்தா ஆபீஸ் பொண்ணு மேல கை வைப்ப

கர இல்ல உங்க பொறுத்த இயம்பா இந்தாடி இந்த அடி அடிக்கிறான் பாத்து சும்மா இருக்கீங்களா. இல்லம்மா உன் மேல ஒரு பூச்சி வந்து உட்கார்ந்து இருந்துச்சு அத தட்டலாம்னு அப்படியே கை வச்சேன் அதுக்குள்ள இவன் வந்து தட்டி விட்டுட்டான் அது மட்டும் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன் யாரு இவரே ஐயோ சும்மா நான்

நீ போற சண்டைய பாக்க கூப்பிடு யாரா முதறது அத சவால் விடுத்துறானே பைல் வா பூதலிங்க அவ கூட சண்டை போடு ஐயோ பூதலிங்கமா அந்த ஆளு பெரிய ஆச்சே சார் சண்டை போறதுக்கு சக்தியை விட புத்தி தான் வேணும் அந்த ஆளோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சு வச்சிக்க அதுல தட்டு அந்த ஆளு அவிட்டு அந்த ஆளு வீக்னஸ் என்ன சார் அதை நானே சொல்லணுமா இன்ன கொப்பனா சொல்வாரே ஆ அந்த ஆளுக்கு வரத்த கோலினா உயிர் நீ என்ன பண்ற ஒரு வரத்த கோலி வாங்கி கொஞ்சம் சோப்புல வச்சிக்கிறேன்

உனக்கு பிடிச்ச படம் கிழக்கே போகும் ரயில் ஐயா பத்தாங்களா ஸ்பெயில் வெளியில அடிக்கிற ரயில் ஓ மூளைக்கு போடுற ரயில் அரசிப்பா அட பாவி நீங்க மட்டும் இதை ஏத்துக்கலன்னா ஆத்துலயோ குளத்துலயோ கிணத்துலயோ விழுந்து சேர்த்து போயிருவேன் விழுறதுக்கு முன்னாடி நல்ல ஆழமான இடமா பார்த்து விழுப்போம் அதனால தாங்க இங்க வந்திருக்கேன் எனக்கு ஆழமான மனசுன்னு சொன்னேன் வளராம போய் வேலையை கவனிப்பா தேங்காய் உடச்சு வெளியில வரைச்சிட்டு இங்க காதல் சரசமா நடத்துற ஒரா தேங்காய் பொறுக்கி எவிசிட்ரா தலையிட்ட உன்னை சொல்லி சண்டை என்னமோ சாம்பார் மாதிரி சார் பேசிட்டு குத்திட்டா சார். நான் சொல்றேன். சார் நீங்களே நியாயம் சொல்லுங்க. போன மாதிரி இவனுக்கு சார் ரொம்ப மாதிரி. என்ன சக்தி வரும் ஊடப்பத்தினா வாய் தான் வரும் கமன ராணி மேடம் இவரை நம்பி நீ கல்யாணம் பண்ணிக்காதீங்க நாளைக்கு ரோட்ல போறேன்னு வந்தா உன்னால பண்ண முடியும் ஐயோ நான் ஒரு பொண்ணு வச்சா ரெண்டு உங்க ரெண்டு பேரும் வேலையில இருந்து தூச்சிடறேன் சார் நான் விட்டு போறேன் தயார் சார் ஆனா அதுக்கு முன்னாடி எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் சார் என்ன கட்டி சார் முடியவே முடியாது சார் ரெண்டு பேரும் தான் சார் ஜோடி சார் சார் எங்க ரெண்டு தான் சார் மனசு ரமா என்ன நான் உனக்கு வாழ்க்கை இருக்காது என்ன ஒரு தேங்காய கொண்டு வர என்னங்க இவங்களே ஏமா ரெண்டு பிடிச்சிருக்கு யார கல்யாணம் பண்ணி போற சார்

நீ எனக்கு கிடைக்கலனா வேற எவருக்கும் கிடைக்க கூடாது முக்கியமா அந்த சட்டி தலைனு கிடைக்கவே கூடாது நீ சட்டு சொல்ல அரணி ஒன்னு அதுவ அம்மா இங்க என்ன வசத்து குடிக்கலாம் இங்க நல்லா இருக்கு உங்களுக்கு காதல் செ இந்த வசத்தை நானே குடிக்கிறேன் அது என்ன ரசிகர முடிய 1 2 3 போடா போடா என்னடா எல்லாத்துக்கும் நாலு பேரை கூப்பிடுவியே இதுக்கும் நாலு பேரை கூப்பிடவா உன்னால அதான் தான் முடியும் எப்பா தாரதப்பட்டை எல்லாம் வாங்க மாதேவி என்னால ஓகே சுந்தரம் நான் உங்களை காதலிக்கிறேன் நீங்க என்ன காதலிங்கன்னு கட்டாயப்பட்ட காதலிக்க பிடிக்கிறனாலும் பரவாயில்லன்னு தியாகம் பண்றதா உண்மையான காதல் நீங்க அந்த தேங்காய் பிடிச்சிய கட்டிக்கிட்டு நல்லா இருக்கு அவசரப்பட்டு இப்படி முடிவு கொண்டுட்டீங்களே நீங்க இவ்வளவு நல்லவர் எனக்கு தெரியாம போயிடுச்சு நீ மட்டும் இல்லமா உலகத்துல ரொம்ப பொண்ணுங்க இப்படித்தான் காதல்னு வரும்போது தன்னை சுத்தி சுத்தி வர்றவன உதாசீனம் பண்ணிட வேண்டியது கல்யாணம் வரும்போது அஞ்சு போன் பத்து போனுக்கு தன்னை எவனால் கட்டிக்க மாட்டானா அப்படின்னு காலம் எல்லாம் காத்திருந்து கிளவி ஆயிட வேண்டியது இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம் அதெல்லாம் இருக்கட்டும் சார் முதல்ல இவரை காப்பாத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு பண்ணுங்க கவலையே படாதே அவனுக்கு ஒண்ணு ஆகாது ஏன்னா அந்த பாட்டில இருந்த விஷம் இல்ல கொக்கோ கோலா அதான் இடிச்சதா கொக்கோ கோலாவா இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நானே குடிச்சிருப்பேனே சார் குடிச்சிருப்பேன் குடிச்சிருப்பேன் இந்த பொண்ணை யார் உண்மையிலே காதலிக்கிறாங்க இந்த பரீட்சையில சின்ன ஜெயிச்சாச்சு நீ தோத்து உயிரையே உனக்காக துணிஞ்சானே இந்த தியாகி அவனை கல்யாணம் அப்ப எங்கதி உங்கதியா நீ காதல தோத்து போயிட்ட தேவதாஸ் புடம் பாத்துருக்க புரிஞ்சு போச்சு ஒரு பைஜாமா ஒரு ஜிப்பா இந்த கையில பாட்டில் இந்த கையில சிகரெட்டு தொண்டையில அதுக்கு முன்னாடி ஐயரை வா உங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாம் ஓம் இப்பலக்கடி கோண கொப்பர கொய்யா ஓம் நமச்சி வாயா சட்டி தலையா தாயே வீட்டுல யாரு இல்லையா வீட்டுல யாரும் இல்ல அப்ப உள்ள இருந்து பதில் சொல்றது யாரு பேயா நான் தாயா உனக்கு பேய பரவாயில்ல நீ யாரு நான் தான் வீட்டுக்காரன் நீ யார் சாமியாரா உன் மாமியாரா அடக்கடி அந்த பொண்ண வேற ஒருத்தன் காதுல ஏமாந்து போனானா ஆமா அந்த அப்பாவியோட ஆண் பாவம் தான் இப்போ சுத்திட்டு சாமி இதனால ஏதாவது கடல வருமா இனிமே ஒன்னும் வராது அதான் ஏற்கனவே வந்தாச்சே

என்னை போலவே இருப்பா அதாவது என்னுடைய அருள் உங்ககிட்ட பூர்ணத்துவமா இருக்கிறதுனால அதுல இந்த இத்தலகடி லால சுத்திரி கோல கோபுரம் நேரமாச்சு நேரமாச்சு இப்ப நான் உங்களுக்கு ஒரு பிரசாதம் ஒண்ணு கொடுக்க போறேன் என் கண் முன்னாடியே நீங்க அதை சாப்பிடுறீங்க இப்ப பாத்தீங்களா எங்க இருக்குது உங்களுக்காக நான் ஸ்பெஷல்லா இமயமல்ல தயார் பண்ணி கொண்டு வந்திருக்கிற ஒரு மாதிரி மூலிகை இதை நான் பால்ல கலக்க போறேன் நீங்க சாப்பிட போறீங்க ஓம் கின்பதகா சகலமயக்கமோ மயக்கஹ ஓம் ஹா வாஸ்தா வாஸ்தா என்ன தேங்காய் சத்தம் கேட்க ஓடுறான் ஹ பொறுக்கி பம்பர யார சந்தேகமே இல்ல நம்ம இருந்தாங்க ஏங்க அவரு பால்ல போட்டது மூளையா இருக்குமா இல்லவே இல்ல பால்ல செம்பள குத்து கின்பதகா மா கண்ட கட்டிறேன் சிக்குறா

கொய்யா ராமதேவி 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 என்னடா இதலகடி நா انا சுந்தரி காலை கொப்பரி கொய்யாவா ஓ நம்ம சிவாயாவா சட்டி தலையவுட்டிங்களே